இது பிரட்டை.
கடலை கத்தரிக்காய் பிரட்டல்.
பிரட்டை. இது
என்னன்னு எனக்கு தெரியல.
இது இது கோவாவும் கடலைப்பருப்பும் வர.
கோவா.
உண்மையிலேயே நல்ல சந்தோஷம். நான் நினைச்சதை விட எனக்கு பெட்டரான ப்ரைஸ் வந்திருக்கு. என்ன
பெட்டரான பிரைஸ். அம்மா நினைச்சது நான் சொன்னா சிரிச்சு போடுவேன், சொன்னா சிரிப்பில்ல கடுப்புமாகும்.
ஓ ஓ என்ன சொன்னாமா?
3500 ரூபா.
3500 ரூபா. 3500 ரூபாய்க்கு என்ன செய்விடும்? பதில்
நான் நினைச்சேன் 3500 ரூபா வரும்.
மற்ற எல்லாம் 16,000 20,000 ஒன்று கிடக்கணும். அதில்
பரவாயில்ல, நல்ல ப்ரைஸ் வந்துக்கிட்டேன், நல்ல ப்ரைஸ்.
50 பேருக்கு 6500 ப்ளஸ்.
அவன் களி எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ண உண்மையிலேயே கூட தான் நிறைய வரும் தான். நான் இனி கேமரா மேக்கப்
ஆனா நீ எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான் நல்ல மெயின் சொல்லுவா. எக்ஸ்பெக்ட் பண்றதானா இந்த குறைவா தெரிஞ்சு எக்ஸ்பெக்ட் பண்ணாட்டி
அடுத்த இட கேமரா மேக்கப் எல்லாமே எங்களோட அதெல்லாம் நல்லா இல்லை. நாம ஓகே. அம்மா பயங்கர துள்ளி அடிச்சோன்னுண்டா சரியான ஹாப்பி போல ஆளுது. ஆல்ரெடி பசியில ரெண்டாவது தெரியல.
அதுல ஐயர் வரைக்க சொன்னா, ஐயர் வரைக்க ஐயர் சொல்லி கொண்டு போறாரு.
இல்ல
அர்ச்சனை வாங்க போது இன்னும் கொஞ்சம் நேரத்துல எல்லாரும் மச்சரை வேண்டுண்டா வேண்டுங்கோ தண்டா தன் ஒன்று சரியா. அது கொஞ்சம் அந்த ஐயருக்கு தேவாரம் பாடி பாடி அந்த அந்த ராகத்துல வந்துட்டு இப்ப நான் நினைச்சேன் அந்த அதுக்கு தான் இப்படி நக்கலுக்கு செய்யறா வாக்க மாட்டேன். அவ நினைச்சிருக்கிறா தேவாரம் ஐயர் பாடுறாருன்னு. அதுக்கவா ரசிச்சு இப்படி தலையாட்ட நான் அவர் அர்ச்சனைக்கு எல்லாரும் இப்ப இதை வேண்டுகோன்னு சொன்னதை இப்படி
அதன் விசாரா
அதெல்லாம் பூட்டியாச்சு. பூட்டப்புறம் அர்ச்சனை செய்கிறாங்க செய்யும் கொண்டு சொன்னார். பாட்டு படிச்சோன்னு
அதுக்கு வந்து ஜஸ்ட்
ஒரு அப்டேட் ஒன்று தந்துருப்பேன். அந்த ரெண்டு வீடியோ வந்து நினைக்கிறேன். ரெண்டு வீடியோலையும் ஒரு தரமான அப்டேட் ஒன்று உங்களுக்கு தந்துருக்கிறேன். ஸோ வெளியானங்கள் வெடிங்கள் பண்ண போறீங்கன்னா ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குமே.
நான் உண்மையாவே அந்த கோயிலுக்கு போறது பிளானே பண்ணல. ஆனா போனோம்.
நான் போகணும்னு முதல்ல பிளான் பண்ணி வச்சிருந்தேன்.
பிளான்னு நான் சொல்றேன், லைக் அந்த பிளான் போய் பார்த்தா எல்லாம் கண்டு ஓகே ஆயிட்டு.
நாங்கள் போனது பட்டாரண்டு ஓகே ஆயிடுது. ஏன்னா அதில் நோமலாக நடக்கிறால அவைக்கு எல்லாம் தெரியும். எத்தனை கரியனே கத்தரிக்காய் பிரட்டலோ
அதுக்கு என்ன கதை போகுது வா சொல்றா.
கறி ஒரு
இப்போ ஒரு கத்தரிக்காய் குழம்பும் கத்தரிக்காய் பிரட்டலும் கொடுத்தா பிரச்சனை ஆகிடும். கத்தரிக்காய் பிரட்டலும் பன்னீர் கறியும் கொடுப்போம் என்ன மாதிரி. அதுக்கு இருந்த அந்த பிரச்சனையா?
இல்ல அது என்ன சொல்லு, எல்லா வீட்டையும் பிரட்டல் தான் வைக்கிற கத்தரிக்காய் பிரட்டல். நாங்க வித்தியாசமா
என்ன உங்களோட ஃபேமிலியோடானே செய்ய போறீங்க அண்ணா? என்ன என்னது
அதுதான் அதுக்கு அந்த பிரச்சனைக்கு வா வந்து கத்தரிக்காய் பிரட்டல் பிரச்சனை.
இங்க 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 கறியை பாத்தியோ, மஞ்சள் கறி, மஞ்சள் கலர்ல ஒரு பருப்பு, ஒரேஞ்ச் கலர்ல ஒரு கரட் சம்பல்.
ஓகே, இப்போ வீட்டை போய் வீட்லேயும் நிறைய வேலை இருக்குது. ஸோ நாளைக்கு எல்லாரும் மேரேஜ் நம்ம ஃபேமிலியாக வேண்டும். ஸோ அதுக்கு சமைக்கணும். அம்மா சமைப்பா சைவம்ண்டால. வீடு வந்து போங்க.
இப்போ நாங்கள் ரெட் லைட்டில் நிற்கிறோம். நீங்கள் எந்த லைட்டில் நிற்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுவோம்.
நேற்று தேவையில்லாமல் ஒரு ரெட் லைட் கேமரா
அடிச்சு
வீட்டை வந்து கிடக்குது.
ஆனால் அப்படி நீ போக மாட்டீங்க.
நான் நார்மலாக போக மாட்டேன்டா, நான் அதில் போயிருக்கிறேன். அதில் கிடக்கிய வடிவு
அது இல்லாட்டி இந்த காரண்ட வேறு யாரும் நம்பர் பிளேட்டை போ
எந்த கார் தான் எல்லாம் படியா, இந்த கார் அப்படியே தெரியுது பின்னால முன்னால எல்லாம். அதை விட என்ன பிரச்சனைனா அது கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் க்ளோஸ் பண்ணி கிடக்கிறனால எனக்கு அந்த இடம் பிடிவடையலை.
கடைசி அழுத்துட்டா போல.
இழுத்துட்டன் தான் போகலையாகும். அந்த இழுவையெல்லாம் அடிச்சிருக்கு கேமரா. என்ன அடிச்சிருக்கடா பாப்போம். அந்த கோணுகள் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லைனுகள் எல்லாம் தாண்டி வந்து அடிச்சிருக்குது கேமரா. வெள்ளை கோட்டில் நிற்கிறேன்னு போய் அங்கே வந்து ஒரு 2 செகண்ட் விடாமல் அடிச்சு கிடக்கு
அட்டிக்கவனும் கேமரா கொஞ்சம்
இப்போ அந்த மஞ்சள் லைட்டுக்கு நாங்கள் போய் முதலே நிப்பாட்டினாலும் பின்னால் இருக்கிறோம் குளாறுவார்.
கேமரா.
கொஞ்ச நேரத்தால போனால் அங்கே ரெட் சிக்னல் வந்து விடும்.
இல்லை, எனக்கு இப்போ ஞாபகம் வருது, நான் அதில் ஒரு அவசரமாக அங்கே ஒரு இடத்துக்கு போனான். ஸோ அந்த இடத்துக்கு போய்க்க நான் படாரன்னு அந்த ஜெலோவில் இழுத்து கொண்டு போனேன். அந்த ஜெலோ அடியில் ரெட் அடிச்சு போடுது.
எல்லாம் உங்களோட உள்ள லைட் எரியும்
ரெட்டுக்குள்ள விட்டுட்டேன் உள்ள.
கார்
முயலை பார்த்தீங்களா? முயலை பார்த்தீங்க, ஹெட்லைட் அடிச்சா நிற்குமே, ஹெட்லைட் அடிச்சா நிற்குமே, போகாது.
உங்கள் வீட்டு எங்கட வீட்டுக்கு முன்னால்
உங்க முயல் குட்டி, இந்த முயல் தான் இந்த தெச்சோறாவை முறிச்சு போட்டு போனோம்.
அப்புறம்
இல்லை சமையல். ஏ
வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், வீடியோ பார்த்து கொண்டு தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கு என்னென்று, இன்றைக்கு உங்களோட வீட்டை ஃபேமிலியை ஸ்பெஷல் கெஸ்ட்டு வரணும். ஸோ பெரிய ஆடம்பரமாக சமையல் நடக்குது. அம்மா சமைக்கிறேன்னு சொல்ல, அம்மா பேசுகிறேன்னு சொல்லுவீங்க. அம்மா சமைக்கிறான்னு கேட்டால், ஓ ரெண்டு பேரும் சமைக்கிறோம், அம்மாண்ட ஃப்ரெண்டும் அம்மாவும்.
அம்மா சமைக்கிறா. ஆனால் என்ன
ஆனால் நல்லா வடிவாக டேஸ்ட்டான கறியல் சமையல் நடக்குது. என்ன வீல திடீரெண்டு எல்லாம் செய்ய இதாக கிடக்கு. என்ன இப்படி நாங்கள் செய்கிறோம் நார்மலாக இன்றைக்கு தான் செய்திருக்கோம். சைவம் தான் சமைக்கிறோம். ஸோ என்னென்ன உள்ள நடக்குதுன்னெலாம் இப்போ இந்த காட்டுறேன். மோஸ்ட்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்களோன்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இப்போ கூட நாங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து தான் வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா
வெக்கம்.
வெட்கம். ஸோ வெட்கத்தையும் அடுத்தது தெரியும் தானே, கேமராவை பிடிச்சி கொண்டு நிற்க இல்லாத. அதனால் பெருசாக நான் அந்த வீடியோவை உங்களுக்கு இது பண்ணலை. லைக் காட்டுவேன் மோஸ்ட்லி ட்ரைவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சீனாக காட்டுறேன். ஆனால் ஃபுல்லாக காட்டுவேன் இல்லை. ஆனாலும் பாருங்கள். ஸோ கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். ஸோ உங்களோட வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சி மாதிரி இதையும் கொண்டாடுவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா எல்லாரும் நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. அடுத்தது நான் லைக் வெளியில் காணிக்க சரியான அன்பை அள்ளி கொட்டுறீங்க. இப்போ கல்யாணோடு வரணும் வரணுமெல்லாம் கேட்குறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் பேருந்து பேருந்து அப்படியே கண்டினியூ பாருங்க. டைம் இருக்குதானே நிறைய. ஸோ நிறைய வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க, ப்ளாக்ஸ் அப்படியே கண்டினியூவாக நாங்கள் போட்டு கொண்டு இருப்பேன். வீட்டு என்னடா கணக்கு கரைக்கிற பருப்பு பீட்ரூட்டு அத்தி இதாண்டி.
பருப்பு பீட்ரூட்டு.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் சொல்லுவோம் எங்கே
இப்போ நாங்கள் கடைக்கு போகிறோம்.
கடைக்கு போகிறோம். கடைக்கு ஏன் போகிறோம்னா Special ஒன்று செய்ய போகிறோம், ஃப்ரூட் சலாட்.
எல்லாம் அம்மா சமைக்க நாங்கள் சமைக்காம இருக்கக்கூடாது தானே.
நாங்கள் ஃப்ரூட் சலாட் நாங்கள் இனிப்பாக கொடுப்போம்.
நாங்களும் செஃப் காட்டணும்.
ஆனால் என்ன ஒழும்பு லேட்டாக போச்சுது. ஸோ அடுத்த வீடியோ எடிட் பண்ணி போட்டுறான். இப்போ அங்கே பார்த்து கொண்டிருப்பீங்க. ஸோ வீடியோ எடிட் பண்ணி போட்டதால அந்த டைம் எனக்கு அந்த காணாமல் போயிட்டுது. தெரியும் தானே, வேலைகள் பழுகள் கூட.
வேலைன்னு வந்தால் நாங்கள் வெள்ளக்காரன்.
அதால் நல்லா கிடக்குடா அந்த காரோட பெரிய கார்.
பெரிய கார் கவனமாக இருக்கணும் பழக்கம்.
நோ இது நல்ல ஈஸியாக கிடக்கு.
நீ ஹைலேண்டர் ஓடிட்டு தானே அப்போ பிரச்சனை.
ஓ இது நல்லா கிடக்கு. எனக்கு இந்த கம்ஃபர்டபுளாக கிடக்கு. நான் இந்த காருக்கு இருந்து ஓடி ஓடி எனக்கு அந்த இந்த ஃபீலிங் உலகங்கள் இதில் ஓடுறது ஒரு உடம்புல அந்த ஒன்றும் இல்லை, ஃபீலே பண்ணல.
இது கொஞ்சம் உயரம் தானே, பெயின் வராது.
கார்ல இருந்து ஓடுற ஃபீல் நல்ல உயரமாக இருந்து இதாக ஓடுற மாதிரி தாங்க. ஒன்று வேண்டி தான் கையில் ஒன்று டிராஃபர் ஒன்று. ஆ பேர் முகத்தை அப்படி வச்சுக்கிறேன். உங்களோட வீட்லேயும் இப்படி ஃபங்க்ஷன், ஸோ ஃபங்க்ஷன்கள் நடக்கிறேன்னா நீங்கள் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லுங்க கொமெண்ட்ஸில். ஸோ எல்லாரும் பார்க்குற ஆட்களுக்கு நிறைய பேருக்கு ஆசை தான் எல்லாத்த வீட்லேயும் எதனா ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். உங்களை விட இப்போ கனகாலத்துக்கு பிறகு அப்படின்ற பர்த்டேக்கு பிறகுதான் இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போது. அதுவும் ஒரு சிம்பிளாக தான் கொண்டு போகிறோம். என்ன சிம்பிளாக அண்டு உங்களுக்கு லைக் நிறைய பேருக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தையும் நான் தருவேன்.
சிம்பிள் அண்ட் ஸ்வீட்.
இந்த இதில் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு தந்து கொண்டு இருப்பேன். ஏன்னா லைக் எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், அமௌண்ட்டுகள் வயசுகளில் லைக் உண்மையிலேயே எல்லார்ட்டையும் காசு இருக்க மாட்டேன் இல்லை, ரைட்? காசு இல்லாதாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. காசுன்ற ஒரு முக்கியமான சாமான் இல்லை உண்மையிலேயே. ஆனால் இப்போதைய காலத்தில் காசு இல்லாமல் ஒன்றும் செய்யலாத மாதிரி சூழ்நிலையை வச்சுக்கிறோம். என்ன
காசு இல்லாமல் செய்ய இந்த இதே கொண்டு வந்துட்டேன்.
ஒன்று அப்படி கொண்டு வந்துட்டோம். ஸோ அப்படியா நீங்கள் காசு கூட ஸ்பெண்ட் பண்ணித்தான் செய்ய வேணுமென்ற ஒரு கலாச்சாரத்துலேருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி செய்யலாம்.
ஆனால் யோசிச்சு பாரு, காசு கொடுத்து செய்கிறதையும் விட நார்மலாக செய்கிறதா நல்லா இருக்கும், நல்லாயும் இருக்கும்.
சந்தோஷம் அன்ஹாப்பியாக இருக்கும், நல்ல ஒரு இதாக இருக்கும்.
ம்
இப்போ நாங்கள் எங்களோட இது அப்படித்தான் போவோம். மஞ்சள் கலர்லாம் நாங்கள் சாமான் வாங்கியும் பெறுவோம்.
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறதுக்காண்டி மஞ்சள் கலர் கடைக்கு வந்தேன் நாங்கள்.
மோசஸ் எல்லாம் வந்திருக்குது. அம்மா மஞ்சள் கலர்லாம் சோறும் சமைச்சு வச்சுக்கிறா அம்மா எங்களை கலர் தான் அண்டு நடந்து விட்டுருந்தது அப்போது போவேன்.
ம் முந்தி அம்மா அந்த மஞ்சள் கலரில் சோத்துக்கு மஞ்சள் கலரை போட்டுட்டு பிரியாணி என்ன மாற்றுவாள்.
ஆனால்
நானும் ஏதோ டுசி கூட வந்து சாப்பிட்றது,
மஞ்சளை போட்டது டேஸ்ட் ஒரு வருமாடா. அது மனசாலே ஒரு டேஸ்ட் ஒன்று வரும்.
மனசால வர டேஸ்டால சாப்பிட்றது.
காட்டு கொண்டு வச்சுங்க
ஓ
பார்த்து கொண்டுன்றாங்க. அவங்க ஏலாம அவங்கள சாமான் பண்ணும் போல அவங்கள என்ன வேணுமென்று கேட்டு
ஒன்றும் செய்யப்படும். டேய் டேய் என்னடா வேணும் உனக்கு? இந்தா மேலடா.
அவங்களே என்ன சாமான் உங்களுக்கு வேணுமென்னு கேட்டு தந்துட்டு நம்ம எடுத்து ஸோ வேண்டிட்டோம். இதுதான் அந்த சாமான். ஃப்ரூட் சலாட்டுக்கு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி நான் செய்கிறது எப்படின்னு காட்டுறேன்.
ஐஸ்கிரீம் வாங்கி காட்டுறேன்.
ட்ரை தான் பண்ணுறேன். தான் நல்லா வருமென்னு தான் நினைக்கிறேன். நல்லா வந்தால் வேறு லெவல், இல்லைன்னா அபிஷ்டம் தான் வரும். ஓகே. ஆ
ம்
என்ன வருமோ நம்புறியோ?
கட்டாயம்
பலோடா செய்யப்படுறேன், நான் வேறு ஃப்ரூட் சலாட்டுன்ற.
நானும் பலுடம்பர் செஞ்சதில் எனக்கு கனவு ஒன்று இருக்கு.
ஆனால் அதை நான் மறந்து போனேன்.
பிரச்சனை
என்னென்னு செய்து நான்
அதுல கிடக்குற மாதிரி தானே செஞ்சேன்.
இதுல
அதுல போட்டிருக்கிற மாதிரி வாங்கி செஞ்சா சரிதான்.
அதான் நான் மிஸ் பண்ணல. கலாயில கூட எடுத்து பார்த்து செய்ய முடியாது.
அது
இல்லை தொடர்பான இருக்கும். அபிஷ்டனா டொலர் மலை போய் சாமான் பண்ணி கொண்டு வாங்கன்னு விட்டேன். நான் இன்னும் ஆளை காண இல்லை. நான் எங்கே டொலர் மாமா செய்து கொண்டிருக்கிறான் போல. கப்புண்டு தான் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொன்னான். இவ்வளோ நேரமாக என்ன செய்யறான்னு தெரியல. வரட்டுமா?
பிளாஸ்டிக் கப் இல்ல, பிளாஸ்டிக் இது இல்ல, என்ன கரண்டி.
நீ என்ன செய்த? நீ டொலர் மாமா வேணும். இது என்ன இவ்வளோ பெரிய பேக்கில் பண்ணி கப்பு தானே பண்ணி வச்சுட்டான்.
கப்பு ரேப் பண்ண நேரம் ஒரு கப்புக்கு ஒரு நிமிஷம் எடுக்கிறேன்.
ஏன்
நானே சொன்ன, நான் நினைச்சேன் நானே புது இப்ப நான் சுத்தி இருப்பேன் தந்திருந்தான்.
கிளாஸ் ட்ராப்பு?
ஓ
ஓ, அப்ப நீ பிளாஸ்டிக் வேண்டேன்.
பிளாஸ்டிக் இல்ல அங்க உண்டு கப்பு கரண்டியே இல்ல பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் பாவிக்க கூட அந்த விட்டுட்டு நம்ம
திறமை சீனி இது கண்டிப்பான்னு சொல்றேன்.
வீட்டை வந்துட்டுன்னு சரி இல்லையா என்ன செய்யறது?
இந்த கடையில் நடக்குமே.
சுகர் தேவை வராடா அவ்வளோது.
அது சுகர் இல்லாம தான் செஞ்சா நல்லா.
ஃபுட் சலாட் தானே, சுகர் தேவை வராண்டான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், தேவை என்ன வரத்தானே வேற வழி. வீட்டடி வந்துட்டோமே, அது முதல்ல சொல்லியிருந்தா ஓகே இருந்திருக்கும். இந்த ஃப்ரூட்ஸ் நாலஞ்சு ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு இப்படி வெட்டுங்க, சின்ன என்ன வெட்டுவோம். இப்போ என்னன்னா ஒரு ஃப்ரூட்ஸ் சலாட் செய்யணும்னு சொன்னால் இப்போ எல்லாம் வெட்டி ரெடி பண்ணிட்டேன். ஸோ என்னென்ன போட்டாண்டா, தோடம்பழம், மாம்பழம், strawberry, apple and apple orange, இது எங்களோட முந்திரி பழம் போட்டிருக்கிறேன்.
orange இஞ்சால இந்த
அண்டு இவன் சர்வத்தை சும்மா பழாக்கி போட்டான். அதை விட அந்த பவுடர் சொன்ன வேண்டி இந்த பவுடர் அது என்னென்னா ஒரு கொஞ்சம் தண்ணிகளை போட்டு கலந்துட்டு பாலை கொஞ்சம் சூடாக்கி போட்டு இந்த ஃப்ரூட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு லெவலில் வரும். இது கூட தான் என்ன கணக்காக விடலாம். பால் கொஞ்சம் குறைய கிடக்குறால.
பால் வா சொன்னா நேற்று.
இல்லை, நான் சட்டிக்க விட்ட நீ இல்லை, சட்டிக்க விட நான் அதுக்கு கிடக்குன்னு வச்சேன். அப்போ யார் சமைச்சது? அம்மாவை சமைச்சவா?
ஓ
ஆஹா, மூடி வைங்க,
கஸ்டர்ட்
வேணுமே இது.
முடிஞ்சது.
ஓகேவா?
பாருங்க எப்படி வருதுன்னு. இதுதான் அந்த ஃப்ரூட் சலாட். நீங்கள் வழியாக வெட்டவனும் கொஞ்சம் அவசரங்களை தெரியும் தானே, அப்படி இப்படியும் வெட்டி போட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது வேறு லெவலில் வரும்.
அம்சம்
அம்சம் அம்சம்.
இனிப்பு போட்டால் நல்லா இருக்கும்.
நாங்கள் டயட்ன்றதால இனிப்பு போடுறது இல்லை என்ன?
எனக்கு இன்னும் ரெடி.
ஓகே,
ஏதோ ஒரு சின்ன விஷயம் மிஸ்ட் ஆகுது. இந்த சர்பத், அபிஷ்டான சர்பத்
அடிக்கல என்ன? எப்படி எப்படி எல்லாம் கலந்து குடிக்கிறீல்ல தனித்தனியா?
ஆறுதலாக குடிக்கும்.
எப்படி கிடக்குன்னு சொல்லணும் முதலாவது.
நான் தான் இதுனா
ஆனா இது ஒன்று, இதொண்டு சேர்த்து ஒன்று, இதொண்டு சேர்த்து இதொண்டு சேர்த்து ஒன்று. விருப்பமானது ஆக்களுக்கு என்ன? இல்லாட்டி மிக்ஸ் ஃப்ரூட் மாதிரி மிக்ஸ் பண்ணியும் கிடக்கு.
இங்க அவை
ரெண்டு கொட்டை
ஒரு பிளேட் வந்து
இப்படி குடிக்கலாம்.
எப்படி கிடக்கு? எப்படி நான் செஞ்ச ஜெலி
சோறு என்னன்னு சொன்னால் நான் யோசிச்சேன் காய்ச்சி கொண்டு கேட்க கொஞ்சம் மஞ்சளை போடுவோம், ஏனெண்டா மங்களகரமாக ஆரம்பிக்கிறதுக்கு. அதோட கொஞ்சம் உப்பும் போட்டு நான் இன்றைக்கு, ஏனென்றால் உப்பு வந்து லட்சுமியா, அதால உப்பும் போட்டேன் நான். என்றது
அவாக்கு என்னன்னு தெரியல, பான் பாக்குறான்
இது கரட்டும் தயிரும் போட்டு சம்பல், சூப்பர் சம்பல்.
போல கலிய உங்கள்ட்ட.
நல்லா தான் கிடக்கு. ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்தா எனக்கு தெரியும். மற்றது
பருப்பு
அம்மா சமைக்கல தாங்க, நல்லா தான் இருக்கு. நீ என்ன கவலைப்படுற?
கொஞ்சம் இங்கே கொஞ்சம்
என்னடா நீ அந்த என்ன ஒரு படத்துல செந்தில் ரஜினி இது எந்த உடுப்பு, இந்த உடுப்பு மட்டும் என்று சொன்ன மாதிரி கிடக்குது.
நட்ஸும் கொஞ்சம் போட்டு விடணும்.
இது பிரட்டை
கடலை கத்தரிக்காய் பிரட்டல்
பிரட்டை. இது
என்னன்னு எனக்கு தெரியல.
இது இது கோவாவும் கடலைப்பருப்பும் வர.
கோவா,
இது எல்லாம் தண்ணி ஊற்றும்.
பீட்ரூட்டு ரவை, ரவை
பீட்ரூட் பீட்ரூட்டு இது ரவ்வியம் அவியலில் வெள்ளக்கல்
அவியல், பேந்து மஞ்சள் மேங்கோ ஜெலி, பேந்து சர்பத் ஜெலி, பேந்து கப்புகள், பேந்து டிஷ்யூ, கோப்பை, ஆப்பிள், வாழைப்பழம், பப்பாசி.
இது சொல்லுங்க.
இது என்னடா செட் ப்ராப்பர்ட்டியோட அதில் கிடக்கிறது? வாழைப்பழம் ஆப்பிள்
அதுதான் என்னது பப்பாசி பழம் பட்டு இல்லை கொஞ்சம்
அது படிப்பு வச்சு
வடிவு கடை வச்சு கிடக்கு. நாங்கள் அந்த கேட்ரிங் கடை செய்கிறோம் விளங்கிச்சு.
சோறு சாப்பிடானே நீங்க இதெல்லாம் தண்டா
குடிச்சு வெளியே பார்த்துக்கோ. ஐஸ்கிரீம் தேவையில்லை போல.
வேற இல்லை.
என்ன செய்யறேன்னு தெரியாம யூடியூப் வீடியோ போடணுமென்றதே மறந்து போனேன்.
யூடியூப் வீடியோ போடுறதுக்கு எல்லாம் பற்றி நான் போனை ஒரே அடிச்சு கொண்டு இருக்கு. அப்போ அந்த ஃபோன் அடிக்க நான் விட்டு விட்டேன்னா அதை பார்த்தா லேட்டாக போச்சு. ஓகே போட்டாச்சு பப்ளிக்.
இந்த வீடியோ போய் டப்பண்டு லைக் ஷேர் பண்ணுங்க.
அது கனநாள் ஆயிடும். என்ன சமையல் நான் ஏதோ கணக்கு சமைச்சிருக்கீங்க.
இன்றைக்கு பார்க்கத்தான் வெளிநாடு மாதிரி கிட இந்த வீட்டை
வந்த முதல் நாளும் பேர்தான்.
நீங்க கிளீன் பண்ணி வச்சா தானே வீடு கிளீனா இருக்குமா?
இங்க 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 கதையை பார். இங்க அந்த இடத்த பாருங்க.
இல்லையடா, இந்த சாமான்களை செய்து அடுக்கி
அந்த இடமெல்லாம் கிளீனா கிட,
இப்படித்தான் நீங்க வெளிநாடு இப்படித்தான் இருக்கும்னு நினைச்சு வச்சிருக்கீங்க.
இந்த இடமெல்லாம் கிளீனா கிடக்கு. இங்க அம்மாண்ட ஸ்பேஸை பாருங்க.
ஒதுக்கப்பட்ட வார்டு நாங்க எவ்வளவு ஆசைப்பட்டது என்ன?
நான் இப்படிதான் வெளிநாடு நடுக இருக்கும்.
இப்ப என்னடா
அது நெடுக இருக்கும் தானே, ஆனா நீங்க இருக்கிறீங்க இல்ல, அதுதான்
கணக்கு சமையல நீங்க சமைக்கிறானே பப்பாசி பழம் பட்டி என்ன வைக்கணும்.
பப்பாசி பழம் செட் ப்ராப்பர்ட்டியாடா வடிவுக்கு வச்சு கிடக்கு, பிளாஸ்டிக் மாதிரி.
வடிவு வச்சுக்கிறேன். எனக்கு வெளில வர்றவ அதிசயப்பட போயிடும். என்னடா அப்படி சமைச்சு வச்சுக்கோங்க. நானும் தனியாக காணலாம்.
பார்த்துட்டு ஜோசிக்கிறது என்னடா நேற்று
பன்னீர் கறி வைக்கல, பன்னீர் கறி
அது வைக்கல, அது கத்தரிக்காய் பிரட்டல் வைக்கல.
பன்னீர்னா டயட்
அதுதான் நான் வைக்க இருந்தேன்.
நேற்று கோயில் கறி புக்கியோட அனுப்பினீங்க. நேற்று கோயில் கறி புக்கியோட அனுப்பினீங்க. இன்றைக்கு கூட அரிய பார்த்துட்டால் பார்த்தா போதும்.
நான் சமைப்பேன், ரெண்டாலும் எனக்கு ஒரு சின்ன பயம் உண்டு. மற்றும்படி சமைப்பேன்.
சைவம் நான் நம்பி தரலாம் உங்கள்கிட்ட.
சைவ
ஏனென்றால் இதுக்கு வந்து சில சில கறிகள் சமைக்க இயலாத, சில சில கறிகள் இதுக்கு வைக்கிறே இல்லை, அதுதான் பிரச்சனை.
என்னென்ன
ஓ
கீரைகள், கிழங்கு, மற்ற பூசணிக்காய் அதெல்லாம் வைக்கிறவ எனக்கு தெரியல.
கிழங்கு
அப்போ அதுக்கு பார்ப்போம். மிஸ்
வீட்டில் மெழுகுவர்த்தி கொளுத்தி.
மெழுகுவர்த்தி இது வாசத்துக்கு கொடுத்துருவேன்.